வாழ்க்கை தரும் காயங்கள் எல்லாமே மற்றவர்களை பற்றிய குணங்களை அறிந்து கொள்வதற்காக தான். பிறருடைய கருத்துக்களை நிதானமாய் காது கொடுத்து கேட்கும் பக்குவம் எவரிடம் உள்ளதோ அவரின் கருத்துகளே இறுதியில் மேலோங்கி நிற்கும். அனுபவம் என்பது சீப்பு மாதிரி, அது எப்போ கிடைக்குதுன்னா தலை வழுக்கியான பிறகுதானா. வேண்டும் என்னென்றால் பொய் பேசாத வாய், நோய் இல்லாத வாழ்வு, ஏமாற்றம் இல்லாத உறவு, சந்தோஷமான வாழ்க்கை, கடனில்லாத வாழ்க்கை. வேண்டாம் அடுத்தவரின் கண்ணீர், அடுத்தவர் பார்த்து சிரிக்கும் நிலை, இழந்ததை பற்றிய ஏக்கம், யாரையும் ஏமாற்றும் வாழ்க்கை. இறுதி வரை வாழ்க்கை இப்படியே இருக்க வேண்டும் என்ற கவலை சிலருக்கு, இப்படியே இருந்துவிடுமோ என்ற கவலை சிலருக்கு. எங்கே நிலம் தாழ்ந்து கொடுக்கிறதோ அங்கே நதி பாய்ந்து வருகிறது. எங்கே மனித மனம் பணிந்து நிற்கிறதோ அங்கே இறைவன் அருள் பரிபூர்ணத்துவம் பெறுகிறது. பேசிக்கொண்டே இருந்தால் நம் பலவீனமும், மௌனமாக இருந்தால் அடுத்தவர் பலவீனமும் தெரிய வரும். அன்பும் ஒரு நாள் தோற்று போகிறது, அதன் மதிப்பு தெரியாதவரிடம் காட்டும் போது. ஏமாற்றப்பட்டு விட்டேன் என்று கவலை இல்லை, உன்னிடத்தில் போய் உண்மையாய் இருந்து விட்டேன் என்பதுதான் வலியை தருகிறது. உண்மையில்லாத உறவுகளுடன் நாம் ஒட்டியிருப்பதை விட ஒதுங்கி இருப்பதே நல்லது. எனக்கு இழைக்கப்பட்ட அவமானங்கள் எல்லாவற்றையும் குறித்து வைத்துள்ளேன். யாரையும் பழி வாங்கிட அல்ல, தப்பி தவறி கூட அதே தவறை இன்னொருவருக்கு செய்திடக்கூடாது என்பதற்காக. உப்பு இருந்தால்தான் உணவு சுவைக்கும், அதுபோல நட்பு இருந்தால்தான் வாழ்க்கை இனிக்கும். குழந்தைகளிடம் முதல் ஆட்டோகிராஃப் வாங்குவது வீட்டு சுவர்கள்தான். எல்லா நிலைக்கும் பொருந்தும் மூன்றே மூன்று வார்த்தைகள், இதுவும் கடந்து போகும். பென்சில் கற்றுக் கொடுப்பது ஒன்றுதான், கூர்மையாக இரு, இல்லையென்றால் சீவி விடுவார்கள். பகலில் தூக்கம் வந்தால் உடம்பு பலவீனமா இருக்குன்னு அர்த்தம். இரவு தூக்கம் வரலனா மனசு பலவீனமா இருக்குன்னு அர்த்தம். நம் மூளையை விட எதிர்மறையான ஒன்று வேறு இல்லை. மறக்கணும்னு நினைக்கிறது ஞாபகத்திலேயே இருக்கும், ஞாபகத்தில் இருக்க வேண்டியது மறந்துடும். வரம் என்று ஒன்று கிடைத்தால் என் வாழ்க்கையை அந்த கடவுளிடம் கொடுத்து வாழ்ந்து பார் என்று சொல்ல வேண்டும். கவலைகளை எல்லோர் மத்தியிலும் கொட்டி குவித்து விட வேண்டாம், அதன் மீது ஏறி நின்று வேடிக்கை பார்ப்பார்கள். எத்தனை உறவுகள் நம்முடன் இருந்தாலும் பெற்றவர்களுடன் உடன் பிறந்தவர்களுடன் இருக்கும்போது வரும் சந்தோஷமே தனிதான். அதற்கு என்ன விலை கொடுத்தாலும் ஈடாகாது.
பிரச்சனைக்கு இரண்டே காரணம்தான்: யோசிக்காமல் செயல்படுவது, செயல்படாமல் யோசித்து கொண்டே இருப்பது. கடவுள் வரங்களை தருவதில்லை, வாய்ப்புகள் மட்டுமே தருவார். அதை வரமாக்குவதும் சாபமாக்குவதும் நம் கையில்தான் உள்ளது. மனிதன் ஆபத்துகளை எப்போதோ ஒரு முறைதான் சந்திக்கிறான். ஆனால் அவை குறித்த அச்சங்களிலேயே எப்போதும் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். எப்போதெல்லாம் உன் நாக்குக்கு விடுதலை கொடுக்கிறாயோ அப்போதெல்லாம் நீ தவறு செய்கிறாய். கடன் இல்லாதவன் பணக்காரன், நோய் இல்லாதவன் லட்சாதிபதி, கோபம் இல்லாதவன் கோட்டீஸ்வரன். மீண்டும் மீண்டும் சந்தித்து கொண்டே இருப்போம். பிடித்திருந்தால் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துகளையும் மறக்காம சொல்லுங்க. நன்றி, பாய்.